சுற்றுச்சூழல் மாத இதழ் நடத்திட்டு வரோம் தமிழ்ல. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல அதுக்கு தலைவராக ஐயா எனக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்சு பாலாறை காப்போம் அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா சைக்கிள்லேயே அப்பா ஐயா போயிருக்காங்க. சைக்கிள் பேருந்து ஆஹ் ப- பயணம் அது வந்து அந்த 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 பெல்ட் எல்லாம் வந்து பொல்யூஷன் தான்.
நூற்றி நூற்றி இருபது கிலோமீட்டர் நூற்றி இருபது கிலோமீட்டர்.
கடலூர் மாவட்டமே வந்து வாழ தகுதி இல்லாத ஒரு மாவட்டமா யுனைடெட் நேஷன்ஸும் எல்லாமே அறிவிச்சுட்டாங்க. ஏன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு வயசே ஆகாதான். ஏன்னா வயசாகிறதுக்குள்ளேயே உடம்பு ச- சரியா இருக்காது, அவங்களுடைய ஹெல்த் நல்லா இருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னாடியே கண்டறிஞ்சு அதுக்காக எத்தனையோ பயணம் போயிருக்காங்க. ஏரி குளம் தூர்வாரது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. ஐயாவெல்லாம் போவாங்க, அவரை பார்த்துட்டு ஜனங்கள்லாம் வருவாங்க. அப்புறமா நாங்கெல்லாம் எல்லாரும் கூட சேர்ந்து பண்ணியிருக்கோம். அப்புறம் நிறைய ஏரி குளம் தூர்வாரி சொல்லுங்க, என்ஜிஓல பிரச்சனை, ஏரி குளம் நாங்க தூர்வார தூர்வார அப்புறம் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் தான் தூர்வாரோம், நீங்கெல்லாம் தூர்வாராதீங்கட்டாங்க. சரி டெம்பிள் டேங்க் தூர்வாரலாம்னு நாங்க போனோம். டெம்பிள் டேங்க் நாங்க தான் தூர்வாரோம். இப்ப திருப்பி நோ நோ டெம்பிள் டேங்க் நாங்களே தான் தூர்வாரோம், நீங்களே இருக்காதீங்கட்டாங்க. அதனால ஏதாவது ஒண்ணு நல்லது, அது ஒரு ஒருத்துக்கும் எவ்வளவு செலவாகும். ஆனா இங்க பாட்டா இங்க வந்து என்னன்னா பசுமை தாயகமும் பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற நண்பர்களும் இணைந்து செய்யறதுனால கொஞ்சம் நிறைய எங்களுக்கு நிறைய சப்போர்ட். அதனாலதான் நீங்க பார்க்கும்போது நீங்களே சொல்றீங்க சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் எவ்வளவு அன்பப்படுறோம்னா எங்களுடைய ட்ரைனிங் அப்படி. ஐயாவுடைய பயிலரங்கத்துல நாங்க படிச்சிருக்கிறோம். ட்ரைனிங் எப்படின்னா குழுவாக தான் வேலையை செய்யணும். தனியாக ஓடி போய் ஒரு வேலை செய்யறது உருவம், குழுவா நீங்க எப்படி செய்யறீங்க அப்படின்னு எங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஐயா எங்களுக்கு எல்லாம் கிளாஸ் எடுப்பாங்க, அதுக்குன்னு தனியா வாத்தியார் போட்டு எங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. நாங்களும் அதை கத்துக்குவோம். அவருடைய இதுவே எங்களுக்கு அதுதான் இது. அதே போல வருடத்துக்கு ஒரு வேலை திட்டம் கொடுத்துருவாங்க. இந்த வருடம் வந்து தண்ணீர் தான் நீங்க இப்ப எடுக்கணும், தண்ணீர் பிரச்சனை தான் எடுத்து அதை அதுக்கான ஃபோக்கஸ் இருக்கணும். அடுத்த வருடமே எஜுகேஷன் தான் அதுக்கான ஃபோக்கஸ் இருக்கணும் அப்படிம்பாங்க. எல்லாமே முன்னாடி ஏதாவது ஒரு திட்டம் வந்து முன்னாடி வரத்துக்கு முன்னாடியே அதுக்கான ஒரு வரைவை வந்து ஐயா கொடுத்துருவாங்க. இப்ப ச சமச்சீர் கல்வின்றதே வந்து யாருக்கு அந்த ஒரு வார்த்தையை இன்ட்ரடியூஸ் பண்ணதே பசுமை தாயகம் தான். ஏன்னா அந்த சமயம் வந்து அதை பத்தி எதுவுமே தெரியாத போது பழைய அதாவது முன்னாள் விசி வேந்தர்கள், துணை வேந்தர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு பெரிய மாநாடு மாதிரி போட்டு அதுல இருந்து அவங்களுடைய இன்புட்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு தொகுத்து கொண்டு போய் கவர்மெண்ட்ல கொடுத்தோம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி கல்வி இருக்கணும், அது நீங்க தரம் உயர்த்துங்க. நீங்க ஏன் வந்து ஒரு இந்த மெட்ரிக்னா கொஞ்சம் கம்மி, ஆஹ் அதுக்கப்புறம் சென்ட்ரல் போர்டுனா அதிகம் ஏன் வைக்கிறீங்க? எல்லாமே சென்ட்ரல் போர்டு தரத்துக்கோ இல்ல அதோட அதிகமான தரத்துக்கோ உயர்த்தி பசங்களுக்கு படிப்பு கொடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் பசுமை தாயகம் மூலமா தான் ஐயா எல்லாருக்கும் சொன்னாங்க. ஆனா ஆனா எவ்வளவுதான் இதெல்லாம் பண்ணி இருந்தாலும் பசுமை தாயகத்தை வந்து எந்த ஒரு பொது நிகழ்ச்சிக்கும் தைரியமா கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா நாங்க என்ன நினைச்சுக்குவாங்க, கரை வேலியெல்லாம் கட்டிட்டு வந்து அங்க வந்து ஏதாவது நாங்க ஓட்டுக்கிட்டு கேட்டுடுவோமோ அப்படின்னு பயப்படுவாங்க. அதனால கூப்பிடவே மாட்டாங்க. ஆனா இப்ப அப்படி கிடையாது. பசுமை தாயகத்துடைய செயல் அதுதான். அப்ப பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி பசுமை தாயகத்துடைய செயல்பாடுகளை பார்த்து இப்ப எல்லா யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், கல்லூரியா இருக்கட்டும், பொது நிகழ்ச்சியா இருக்கட்டும், மற்ற ரோட்டரி கிளப் தாராளமா கூப்பிடுறாங்க. ஏன்னா அவங்க பாக்குறாங்க, ஓ நல்லா பண்றாங்க இவங்க வந்து எந்த இடத்துலயும் போய் ஒரு கட்சியோ எதையுமே புகுத்துறது கிடையாது. நம்ம கூப்பிட்டா வந்து நல்லா பண்ணி கொடுப்போம், விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை செய்வோம். அதனால மரம் நடுக மர மரம் நடும் நிகழ்ச்சியோ இல்லைன்னா வந்து அவங்க ஹெர்பல் கார்டன் எல்லாம் கேட்பாங்க. எப்ப எங்களை பார்த்தாலே கேட்கறது ஹெர்பல் ஹெர்பல் கார்டன் பண்ணி கொடுங்க, இல்லை மெடிசன் கார்டன் பண்ணி அதுக்கு கைடன்ஸ் கொடுங்க, அதெல்லாம் நாங்க கொடுப்போம். பசுமை தாயகம் சார்பாக சென்னையில எல்லாம் பண்ணியிருக்கோம். நிறைய கல்லூரிகள் பள்ளிக்கூடங்கள்லாம் அதை பண்ணியிருக்கோம். அதே போல விழிப்புணர்வு நிகழ்ச்சி, கண்காட்சிகள் நடத்த சொல்லுவாங்க. இப்ப இப்ப எல்லா இடத்துலயும் நல்லா அதுக்கு ஒரு வரவேற்பு இருக்கு. முதல் முதல்ல எதையும் தைரியமாக சொல்லக்கூடியவங்க கிளைமேட் சேஞ்சை பத்தியோ கிளைமேட் எமர்ஜென்சி பத்தியோ பசுமை தாயகம் சார்பாக தான் மூலமாக தான் நாங்க நிறைய சொல்லியிருக்கோம். ஆஹ் மருத்துவர் அன்புமணி அவர்கள் கிளைமேட் சேஞ்ச் கிளைமேட் சேஞ்ச் சொல்லிட்டே இருப்பாரு. ஆனா பாதி பேருக்கு புரியவே புரியாது. இப்போ எல்லாருக்கும் புரிஞ்ச அளவுக்கு பொதுவா இருக்கவங்களுக்கு அது அவ்வளவாக புரியாம இருக்கும். இப்ப கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா கிளைமேட் சேஞ்சாலதான் தண்ணி வந்தது, வெள்ளம் வந்தது. சென்னையில ஏதாவது அஃபெக்ட் ஆனாதான் அது வந்து தமிழ்நாடே அஃபெக்ட் ஆன மாதிரி. வேற எங்கன்னா அஃபெக்ட் ஆச்சுன்னா அது எதுவுமே கண்டுக்கவே மாட்டாங்க. அதே வெள்ளம் கடலூர் அந்த தானே புயல்லாம் வந்தது, மரமெல்லாம் கொட்டிடுச்சு, பலா மரமா இருக்கட்டும் முந்திரி மரம் மரம் போயிடுச்சு, நெற்பயிர் போயிடும், எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. சென்னையில வந்தாதான் வெள்ளம், மற்ற ஊர்ல வந்து அது ஒண்ணும் இல்லை, அந்த மாதிரி தான் அது. அதனால அந்த விஷயங்கள்லாம் வந்தப்புறம் தான் மக்களுக்கு ஓ கிளைமேட் சேஞ்சுன்னு ஒரு விஷயம் இருக்கு, அப்ப அதை அதை பத்தி பேசணும்னு எப்ப போய் பசுமை தாயகம் நாங்க பேசினாலுமே மேயர் எல்லாம் பயப்படுவாங்க. வரேன்னு அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க, எங்களை பார்க்கறதுக்கு கமிஷனர் தான் பார்ப்பாரு. ஏன்னா எல்லாம் நம்ம போய் லெட்டர் கொடுக்குறோம் இல்லையா, உடனே நாங்க குப்பை எரிக்கிற ப்ராஜெக்ட்வாங்க. குப்பை எரிச்சிங்கன்னா அந்த டயாக்சின்லாம் வெளில வருமே நம்ம போய் சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து நம்ம டெவலப்மெண்ட்டுக்கு தடையா இருக்கிறோமோ அப்படின்லாம் தோண ஆரம்பிக்கும். இருந்தாலும் நாங்க உண்மையை உரக்க சொல்லணுன்றதுக்காகவே லெட்டர் ப்ரிப்பேர் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் லாக்டவுன் போடணும்னு முதல் முதல்ல சொன்ன ஆஹ் ஒரு ஒரு அரசியல்வாதியா இவர் இருப்பாருன்னு நினைக்கிறேன் மருத்துவர் அன்புமணி. அதனால நாங்க பாலிடிக்ஸ் பாலிட்டிஷியன் அரசியல்வாதி அதையெல்லாம் இல்லை, சமூக சேவை செய்யக்கூடிய ஒரு மாற்று அரசியலை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாதான் நாங்க எங்களை பாக்குறோம். அப்படிதான் எங்களுக்கு ட்ரைனிங். நானும் பிறந்ததும் அப்படிதான். என்னுடைய நாங்களும் ஃபுல்லா ஃபுல்லா என்ன கூட பொலிட்டிஷியன் குடும்பம், பொலிட்டிஷியன் குடும்பம் தான் இல்லை, சமூக சேவை செய்யற குடும்பம் தான். ஏன்னா யா எங்க அப்பாவோ எங்க தாத்தாவோ எல்லாருமே எம்எல்ஏ எம்பி தானே தவிர அவங்க பாலிட்டிஷியன் யாரும் அவங்களை ஐடென்டிஃபை பண்ண மாட்டாங்க. அதே போலதான் எங்க ஐயாவும், அவரும் ஒரு சோஷியல் ரிஃபார்மர். என்னுடைய கணவரும் வந்து ஒரு ஒரு ஆக்டிவிஸ்டா தான் நான் பாக்குறேன். ஏன்னா மருத்துவர் அன்புமணி அவர்களும் எத்தனையோ சாதனைகள் படிச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஊர்லயும் நிறைய பண்ணியிருப்பாங்க, நிறைய பண்ணத்துக்கும் இருக்கிறாங்க. வரக்கூடா இருக்கட்டும், ரயில்வே திட்டம்னா மின் போட திட்டத்தெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதையெல்லாம் முடிக்கணும்ன்றது தான் ஒரு வாய்ப்பு கேட்கிறேன். ஏன்னா அந்த திட்டம் வந்துடுச்சு, அது வேலையை தொடங்கிட்டாங்க, அதை நிறைவு செய்யணும். கனவா இருந்தது நினைவாயிடுச்சு, ஆனா முழுக்க அது கொண்டு வரணும்னா அதுக்கும் இன்னொரு ஒரு வாய்ப்பு வேணும். அந்த வாய்ப்பு கேட்டுதான் உங்ககிட்ட வந்திருக்கேன். அதனால.
வாய்ப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம். ஆ, மாம்பழம் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா உண்மையாக உழைக்கும், கடுமையாக உழைக்கும் தயாரா இருக்க உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பு ஆதரவும் வேணும். உங்களோடு சேர்ந்துதான் அதை செய்யணும்னு நான் விருப்பப்படுறேன். நன்றி, வணக்கம்.